வர்றதே ஒரு மனமாற்றம்.
ம்.
ஆஹ் முதல்ல தைரியம் வருது.
கொஞ்சம் நவுந்து திரும்பி.
ஆ, இப்படி திரும்பி அந்த கட்டை கட்டை எடுத்து திரும்பி உட்காருங்க.
ஃபர்ஸ்ட் வந்து
அதை எடுத்துட்டு திரும்பி உட்காருங்க.
அந்த இதை எடுங்க.
ஆ, கைப்பிடி எடுத்துங்க.
ஆ. மெட்ரோ மெட்ரோ.
ஓகே.
ஃபர்ஸ்ட் வந்து கோயிலுக்கு வரும்போது முதல்ல தயக்கமா இருக்கும். அதுக்கப்புறம் நல்ல தைரியம், எல்லாருக்குமே தைரியம் வருது. நம்ம வர தம்பிக்கு தான் முதல்ல நன்றி சொல்லணும். நம்ம கொஞ்சம் அப்படி வர்றதுக்கு இது பண்ணா கூட தம்பி கூப்பிடுறோம் வாங்கக்கா அப்படின்னு சொல்லி எல்லாருமே எல்லாருமே நான் கிடையாது, அத தம்பி சொல்றேன்னு சொல்லும் போதே நம்மளுக்கு வீட்லயே இருக்கவே முடியாது, போ- போயே ஆகணுன்ற மாதிரி ஒரு இது வரும். எங்களுக்கு நல்ல மாற்றம் தான். என் குழந்தைங்களாம் நல்லா ஒரு நல்ல வேலைக்கு போ- இதுல இருக்கிறாங்க. நல்ல மாற்றம் தான் எனக்கு. அப்புறம் இந்த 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 டூரிஸ்ட்ல வர்றவங்க எல்லா சகோதர சகோதரிகளும் எல்லார் மேலேயுமே ரொம்ப அன்பா பாசமா இருக்கிறாங்க முதல்ல. அதனால வந்து இந்த அடுத்த பௌர்ணமி வர வரைக்கும் இந்த நினைவுகள் வந்து எப்பவுமே இருக்கு, எல்லார்கிட்டயுமே இருக்கு. அதனால வந்து பரத் தம்பிக்கும் சரி, நீலகண்டன் சாருக்கும் சரி, அஹ் மத்த அருண் ஐயா வந்தாரு, அவங்க
அம்மா நான் தம்பி அவரு சார். அம்மா
<laughs> நானும் தம்பி தான்.
அண்ணே தம்பி தானா? சரி சரி, அது அப்படியே ப- பழகி போச்சு.
அழகா ஒரு முடிய பார்த்து அண்ணன் சொல்லாம போயிட்டீங்க.
ஆமா.
ஆமா, பழகி போச்சு. அதனால வந்து எ- எங்க எல்லாருமே எல்லாரும் நல்லா இருக்கணும், அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கணும், நல்லா இருக்கணும். பரத் தம்பிக்கு எப்பவுமே சப்போர்ட்டா இருக்கணும். தம்பி நம்மளுக்கு எப்பவுமே சப்போர்ட்டா இருப்பாரு. நான் உறுதியா சொல்றேன் அதை.
நிச்சயமா நிச்சயமா. நிச்சயம் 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 நிச்சயமா நிச்சயமா.
ரொம்ப நன்றிம்மா, சூப்பர்மா, வாழ்க வளமுடன்.
நன்றி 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 நன்றி.
நன்றிங்க, நன்றி.